இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நன்மை செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை தியானிக்கின்ற இந்த தவக்காலத்தில் நம்மால் இயன்ற அளவு நன்மைகளை நாம் முன்னெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கடவுள் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்லுகின்ற மக்களாகிய நாம் ஒவ்வொருவருமே நம் செயல்களை அடுத்தவரின் வாழ்வு ஏற்றம் பெறுவதற்கான செயல்களாக அமைத்துக்கொண்டு இயன்ற நன்மைகளை மற்றவருக்கு செய்து இறைவன் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த இறை வார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய் நம் வாழ்வை நன்மை நிறைந்த வாழ்வாக மாற்றிக்கொண்டு நல்ல செயல்களால் மற்றவரின் உள்ளத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பிறக்கச் செய்யக்கூடியவர்களாக மாறிட இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.